Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Soft kalappai, அஞ்சு கலப்பை. இந்த கலப்பையோட ரேட் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கலப்பை இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். அஞ்சு கலப்பை செகண்ட்ஸில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். கலப்பையை நேரில் வந்து பாருங்கள். Soft கலப்பை உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ரேட்டு வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த அஞ்சு கலப்பை ஒம்பது கலப்பை Spring கலப்பை பாருங்கள். இதோட ரேட்டு வந்து இந்த Spring கலப்பை நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். செகண்ட்ஸில் கலப்பை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து எழுபத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். Spring கலப்பை செகண்ட்ஸில் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேர்லேயே நீங்கள் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். கலப்பெல்லாம் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த Spring கலப்பை பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் என்னமோ பதினேழாயிரம் அந்த ரேஞ்சில் தான் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். Spring கலப்பை லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். ஒம்பது கலப்பை Spring கலப்பை. இந்த கலப்பையெல்லாம் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். கலப்பை வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். கலப்பை ரொட்டேட்ரு எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தே வாங்கிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணலாம். இதுவும் Soft கலப்பை தான். அஞ்சு கலப்பை ஐம்பது ஹெச்பிக்கு மேலே வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஐம்பது ஹெச்பிக்கு மேலே இருக்கிற வண்டிக்கு தான் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர் வீல் டிரைவ் இந்த மாதிரி வண்டிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்தளவுக்கு கொஞ்சம் ஹெவியான கலப்பை. இந்த கலப்பை வந்து நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துக்கு முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த கலப்பை இருக்கிற இடமும் தருமபுரி மாவட்டம். அஞ்சு கலப்பை Soft கலப்பை நேரில் வந்து பாருங்கள். கலப்பையெல்லாம் முன்னாடியே கேட்டு வாங்க, இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. கலப்பை சேல்ஸ் ஆகிட்டா நம்ம முன்னாடி சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவோம். வேறு இருக்கிறதையும் நம்ம காட்டுறோம். இந்த அஞ்சு கலப்பையும் Soft கலப்பை நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த அஞ்சு கலப்பையோட ரேட் வந்து முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். கலப்பையெல்லாம் இருக்கிற இடம் பூராமே தருமபுரி தான். நம்ம டிஸ்பிளேல நம்பர் கொடுப்போம் வீடியோவில். அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க, நம்ம நேரில் வந்து பேசி வாங்கி கொடுப்போம். Soft கலப்பை இதோட ரேட்டு முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அஞ்சு கலப்பை எல்லாமே நம்ம நேரில் போய் எடுத்து தான் போடுறோம். நீங்களும் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீ மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். போ ஃபோட்டோவோ இல்லை வீடியோவை பார்த்துட்டு முடிவு பண்ணிடாதீங்க. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். கேஜி வீலும் இருக்குது பாருங்கள். இந்த கேஜி வீலோட ரேட்டு வந்து இருபதாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாங்க. புதுசாக டிராக்டர் வாங்குறவங்க குறைஞ்ச பட்ஜெட்டில் லோ பட்ஜெட்டில் கேஜி வீல் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். Low budget கேஜி வீலு ஒரு செட்டு தான் இருக்குது. கலப்பு கூட ஒரு அஞ்சாறு பார்த்துருப்பீங்க. கேஜி வீலு குறைவான ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இந்த கேஜி வீலோட ரேட்டு இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த வண்டியாக இருந்தாலும் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கிறது உங்களுடைய. அஞ்சு கலப்பை, ஒம்பது கலப்பை, ரொட்டேட்ரு, கேஜி வீலு இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.